அனைவருக்கும் வணக்கம். இந்த ட்விட்டை பாருங்கள், கார்த்தி போட்டுக்க ட்விட்டை. இந்த மாதிரி ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்கிறான். அப்படி கீழே விழுகும்போது இந்த மாதிரி சிரிக்கிறதெல்லாம் வந்து என்ன மாதிரி ஒரு மனநிலை அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரே விஷயம் வந்து சொல்லிக்கலாம். இந்த முத்துக்குமரன் ஃபேன்ஸாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சௌந்தர்யாவுக்கு நம்ம இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணோம். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சௌந்தர்யா ஃபேக்கு, சௌந்தர்யாவோட போலி முகத்திரையை வந்து நம்ம கிழிக்கிறனால சௌந்தர்யா பண்ணுற விஷயமெல்லாம் வந்து கேவலமாக இருக்குது, அது ஒரு எச்சையாக இருக்குது, அது வந்து ஒரு ஃபேக் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ சௌந்தர்யாவை கிழிக்கிறனால இப்போ நம்ம சேனலில் முன்னாடி சௌந்தர்யாவுக்கு ஆதரவுனால சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அதனால் உண்மையாக இருக்கக்கூடிய முத்துக்குமரன் ஃபேன்ஸு மக்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா இந்த சௌந்தர்யா தான் முத்துக்குமரன் வந்து துரத்துக்கிட்டு அந்த படத்தை பார்த்தா தெரியும், துரத்திக்கிட்டு வந்து போகுது. அதனால் முத்துக்குமரன் வந்து ஓடுறாரு. ஓடும்போது ஒரு இடத்துல வந்து வழுக்கி விட்டுருது, வழுக்கி விழுந்துடுறாரு. அப்படி விழுகும்போது போய் தூக்கணும்ல, அதானே ஒரு மனிதாபிமானமான ஒரு செயலாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம துரத்துறோம், வந்து விழுகிறான், அப்படியே வந்து ரெண்டு தடவை இப்படி சுற்றி வந்து விழுந்து எந்திரிக்கிறாப்புல. அந்த நேரத்தில் நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? போய் தூக்கி விடுவீங்க, இல்லை கை கொடுப்பீங்க. பக்கத்தில் இருக்க ஜெஃப்ரி கூட பார்த்து பார்த்துங்கிறான். ஆனால் இந்த சௌந்தர்யா என்ன பண்ணுது, தொடர்ந்து வந்து ஆ அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த குணங்கள் தான் வந்து சௌந்தர்யாட்ட சுத்தமாக பிடிக்கல. அதே மாதிரி நேற்று வந்து மஞ்சரிட்ட வந்து பண்ணதெல்லாம் வந்து வெக்கக்கேடு, நாய் மாதிரி ஊழ விட்டது வெக்கக்கேடு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து தர்சிகாட்டா பண்ணுறதெல்லாம் வெக்கக்கேடு. தர்சிகா போய் அடிக்க போனதுக்கே ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.